சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
படப்பை சாலமங்கலம் பகுதியில் புதியதாக திறக்கப்பட்ட அரசு மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நூற்றுக்கணக்கான பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அறை முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு மது ஒழிப்பு கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நுகர்பொருள் வாணிபக் கழகம் மூலம் அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. வேறு பல பகுதிகளில் மது விற்பனைக்கு எதிர்ப்புகள் இருந்து வருகிறது. இந்த நிலையில் வாலாஜாபாத் வண்டலூர் சாலையில் படப்பை சாலமங்கலம் அருகே நெடுஞ்சாலையில் புதியதாக அரசு மதுபான கடை திறக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இதே பகுதியில் ஊருக்குள் ஒன்று செயல்பட்டு வரும் நிலையில் புதியதாக நெடுஞ்சாலையில் இந்த புதிய கடை திறக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி பெண்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் டாஸ்மாக் கடையை மூடக்கோரி பதாகைகள் ஏந்தி மாவட்ட ஆட்சியர் அறை முன்பு மது ஒழிப்பு கோஷங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அறிந்த மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் ரவிச்சந்திரன் அவர்களை அறைக்கு அழைத்து குறை கேட்டு அவர்களிடமிருந்து கோரிக்கை மனுவை பெற்று கலால் துறைக்கு அனுப்பி இடையூறாக உள்ள மதுக்கடையை இடமாற்றம் செய்ய உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். அரசு பள்ளிகள் மற்றும் மாநில நெடுஞ்சாலை உள்ளதை அலட்சியம் காட்டி இங்கு மதுக்கடை அமைந்துள்ளதாகவும் இதனால் மதுப்பிரியர்கள் விபத்து மற்றும் பாதுகாப்பு இன்மை உள்ளிட்டவைகள் ஏற்படும் என்பதால் உடனடியாக மதுக்கடையை அகற்ற வேண்டும் என அப்பகுதி பெண்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ரோட்டோரமா ஒயின் ஷாப் இருக்கு சார், அது எப்படின்னா மூடுங்க சார். ஸ்கூல் வேற இருக்கு, பசங்க படிக்கிறாங்க.
அது காலையிலே தந்துடுறாங்க. வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் அங்கதான் போய் குடிக்கிறாங்க.
உள்ள
நான் உடனே வந்து ஏசி எக்ஸைஸ் கிட்டயும் டாஸ்மாக் கிட்டயும் சொல்லி உடனே க்ளோஸ்
ஸ்கூல்லாம் இருக்கு, பசங்க போயிட்டு வர முடியல, ஆக்சிடென்ட் வேற ஆயிடுது.
ரொம்ப
வச்சுக்க சொல்லுங்க சார். மெயின் மெயின் ரோட்ல வேணா வேற எங்கன்னா கூட வச்சு சொல்லுங்க. ஏன்னா போற வண்டி வர வண்டி இப்ப
பசங்க படிப்பு பாதிக்கும் சார்.
ஒவ்வொரு குடும்பம் ரொம்ப பயங்கரமா இருக்குது சார். ஒன் ஷாப்பு தயவுசெய்து மூட சொல்லு சார்.
பக்கத்துலயே ஸ்கூல் வேற.
ஸ்கூல் எவ்வளவு தொலைவுல இருக்கும்?
கிட்டவே தான் சார்.
சார்.
ஒரு கிலோமீட்டர் பக்கத்துலயே தான் இருக்கு.
லேடிஸ் ஸ்கூல் தான் கூட.
நான் அவசியம் என் இடத்த மாத்த சொல்றேம்மா.
ரொம்ப நன்றி சார்.
பண்ணிருக்காங்க, அது மட்டும் மூட சொல்லுங்க.
புதுசா ஓபன் பண்ணிருக்காங்க மெயின் ரோட்ல.
எவ்வளவு நாள்?
பக்கத்துல நேத்தா ஓபன் பண்ணாங்க.
தான் சார்.
சரி, நான் அவசியம் சொல்றேன்.
பக்கத்துல ஸ்கூல்லாம் இருக்கு சார், பசங்க படிக்கணும்.
ஆல்ரெடி ஒரு ஒயின் ஷாப்.
நாங்க பசங்க படிக்கணும்னா ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்க.
இன்னொரு ஒயின் ஷாப் எங்க பக்கத்துல இருக்கு?
அது இல்ல சார், அது உள்ளதா இருக்கு.
உள்ள இருக்கு சார்.
அது முன்னாடி மெயின்லயே
மெயின்லயே திறந்துட்டாங்க சார்.
அவங்க சும்மாவே
மெயின்ல திறந்தாங்க, குடிச்சிட்டு வந்து ரோட்ல வந்தாங்கன்னா நம்ம வண்டி இதுல நிறைய உயிர் போகும்.
நிறைய